Welcome to Viji's Cooking. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற recipe evening snacks recipe Paul paratha. இது நல்லா லேயர் லேயராக பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நல்லா சாஃப்டாக வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பால் பராட்டா செய்கிறதுக்கு ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். ஒரு 100 கிராம் இருக்கும். ஒரு கப், அதே ஒரு கப்பு 100 கிராம் கோதுமை மாவு. வெறும் மைதாலேயும் செய்யலாம், வெறும் கோதுமை மாவுலேயும் செய்யலாம். ஆனால் வெறும் கோதுமை மாவில் செய்யும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாகும், இந்த லேயர்ஸ் வர்றது கொஞ்சம் இதுவாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதில் வந்து ஒரு முட்டை, இப்போ நம்ம எடுத்துருக்க அளவுக்கு 200 கிராம் மாவு மொத்தமாக, அதில் வந்து ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து பட்டர் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பட்டர் சேர்த்து செய்யும்போது பசங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பட்டர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக நான் இதுலேயே சீஸ் சேர்க்குறேன். கொஞ்சம் துருவிட்டு சீஸ் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து டேஸ்ட் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸில் நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன ஸ்கொயர்ஸில் வந்து இது சீஸ் விற்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கினிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதாவது ரொம்ப வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு தேவையை இப்போ வந்து நம்மளுக்கு அந்த பட்டர்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு தேவையான பால் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பிசையறதுக்கு சப்பாத்தி மாதிரி பிசையணும், அவ்வளோதான். இப்போ நம்ம பிசைஞ்சிக்கலாம். நல்லா சாஃப்டாக நல்லா லேயராக பசங்களுக்கு வந்து ஒரு சாஃப்டாக லேயர் லேயராக இருக்கும். நல்லா ஒரு பிஸ்கெட் சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்கும் இந்த பராட்டா. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. நல்லா கெட்டியாக பிசைஞ்சாலும் திரட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் பட்டர் வந்து மேலே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஆயில் சேர்க்கறத விட குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செய்யும்போது நீங்கள் பட்டர் சேர்த்து கொடுங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம காரமாக சாப்பிட்ருப்போம், அது வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் நல்லா ஆற்றி விடும். நிறைய பசங்க பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போகும்போது பிரேக்ஃபாஸ்ட் கூட கொஞ்சம் அடம் பிடிச்சி தான் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த பட்டர் சேர்க்கறதுனால நம்மளுக்கு அந்த வயிற்று புண்ணு, குடல் புண்ணெல்லாம் நமக்கு ஆற்றி விடும். ஸோ இது நல்லா ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நம்ம வச்சுருவோம். இப்போ நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் ஒரு 15 மினிட்ஸ் கூட விடலாம். நல்லா ஒரு கால் ஹவர் 20 மினிட்ஸ் விட்டிங்கனாலும் நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். பசங்க வரத்துக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா வந்தோடனே சூடாக நம்ம சுட்டு கொடுத்துடலாம். நல்ல ஒரு சாஃப்டாக கிடைக்கும் நமக்கு. இப்போ நம்மளுக்கு இந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுலேருந்து ஒரே ஒரு நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்துக்கோங்க, சப்பாத்தி சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் திரட்டுறதுக்கு வந்து மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் உங்களுக்கு வந்து திரட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இப்போ பூரி சப்பாத்திலாம் கூட நம்ம கோதி மாவில் நம்ம பிசைவோம் மாவு. ஆனால் திரட்டும் போது இந்த மாவு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வந்து திரட்டுறதுக்கு வரும். உங்களுக்கு நம்ம எப்போவுமே சப்பாத்திக்கு திரட்டுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் கொஞ்சம் நல்லா பெருசாக விரிச்சிட்டு நல்லா பெருசாகவே விரிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி விரிச்சிட்டு நான் வந்து பட்டர் தான் எடுத்திருக்கேன். ஸோ பட்டர் வந்து நம்மளுக்கு அதான் சொன்னேன் இல்லைங்களா, பட்டர் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து டால்டாலாம் சேர்க்காதீங்க, அது வந்து கடைங்களில் சேர்ப்பாங்க, நம்ம சேர்க்கறதில்ல. பட்டரே சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்மளுக்கு லேயர் வந்து எப்படி வரும்னா, இப்போ நம்ம எண்ணெயோ பட்டரோ ஏதோ சேர்த்துருக்கோம். சேர்த்த பிறகு கொஞ்சம் மாவு இப்படி லைட்டாக அப்படி டஸ்ட் பண்ணி விடுங்க. அப்போ நம்மளுக்கு மாவு வந்து ஒட்டாது. நம்ம மடிக்கும் போது மாவு ஒட்டாது. இதை வந்து நம்ம கை வச்சு தடவக்கூடாது. இந்த வந்து நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் தான் நான் பண்ண போகிறேன். ஸோ வந்து இந்த சைடு வந்து மடிக்கிறேன். இப்போ இந்த சைடுக்கும் லைட்டாக பட்ரு கொஞ்சம் அப்ளை பண்ணி, பட்டரோ ஆயிலோ எது வேணாலும் நம்ம அப்ளை பண்ணலாம். நமக்கு நல்லாவே வரும், லேயர் வந்து நல்லாவே வரும். திருப்பியும் இந்த பக்கம் மடிச்சுக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பு சப்பாத்தி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஸ்நாக்ஸும் நல்லாயிருக்கும். திருப்பியும் கொஞ்சம் மாவு ஒரு ஒரு மடிப்புக்குமே நம்ம கொஞ்சம் ஆயிலு பட்ரு ஏதாவது டஸ்ட் தேய்ச்சிட்டு நம்ம மாவும் டஸ்ட் பண்ணணும். இப்போ திருப்பியும் இந்த பக்கம் நான் மடிக்கிறேன். இப்போ இந்த பக்கம் வெறும் மாவாக இருக்குங்களா, திருப்பியும் கொஞ்சம் பட்ரு சேர்த்துக்கிறேன். ரொம்ப பட்டரெல்லாம் வேணாம், கொஞ்சம் லைட்டாக கையில் தொட்டுட்டு பண்ணுங்கள். திருப்பி மாவு டஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த சைடு மடிங்க. அவ்வளோதான், நமக்கு ஸ்கொயர் ஷேப்பில் கிடச்சிருச்சு. இப்போ இதை நம்ம ஸ்கொயராகவே திரட்ட போகிறோம். இப்போ நான் அடுத்த பரோட்டா எடுத்து நான் இதே மாதிரி திரட்டி மேலே பட்டர் தடவிருக்கேன். இதுக்கு மேலே வந்து லைட்டாக நம்ம மாவு டஸ்ட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இது கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நான் வந்து மில்க் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். மில்க் பவுடர், இது பால் பவுட்ரு. இது வந்து லைட்டாக வந்து டஸ்ட் பண்ணுறோம். அது வெறும் நார்மலாக சும்மா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்யலாம். இது வந்து கொஞ்சம் ரிச்சாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு பால் இல்லாத டைமில் கூட நம்மளுக்கு அந்த பால் பவுட்ரு யூஸ் ஆகும். எப்பயும் நம்ம கடைக்கு போக முடியலன்னா அந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு யூஸ் ஆகும். இது வந்து சர்க்கரையை வந்து மிக்சியில் போட்டு பொடியாக்கியிருக்கேன். இதையும் வந்து லைட்டாக இது ட்ரெஸ் பண்ணிக்கிறோம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து நம்ம சீஸ் வந்து துருவி வச்சுருக்கேன். இதையும் நம்ம ஒன்று சாப்பிட்டா போதும். பசங்களுக்கு வந்து எப்படி நம்ம சமோசா வாங்கி வெளியே வந்து தருவோம், அதை மாதிரி வாங்கி தரதோட இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம ஹைஜீனிக்காக வீட்லேயே நம்ம சுத்தமாக செஞ்சு கொடுக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக போதும், ரொம்ப கூட நான் போடல. இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வெளியே இந்த மாதிரி நீங்கள் உள்ளே இருக்கிறத விட கொஞ்சம் இந்த அவுட்டராக இருக்கும்போது தான் நம்மளுக்கு அது வெளியே வரும். அந்த சீஸு பசங்க சாப்பிடும்போது அந்த வாயில் வந்து வரும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. இப்போ இது கொஞ்சம் ரிச்சான பராட்டா, இது மில்க் பராட்டா. இப்போ அதே சேம் ப்ராசஸ் இதுதான் பாருங்கள். இந்த சைடு ஒரு மடிப்பு, அதே மாதிரி கொஞ்சம் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் உள்ளுக்கா வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி செய்யணும், மாதத்துக்கு ஒரு 2 தடவை இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அடுத்தது இந்த பக்கம் ஏன் ஒரு ஒரு மடிப்புக்கும் வைக்கிறேன்னா நம்மளுக்கு ஒட்டாமல் லேயர் வந்து கையில் பிரிக்கும் போது அப்படியே கையில் வரும். நம்மளுக்கு லேயர் நல்ல ஒரு சாஃப்ட்னஸும் கொடுக்கும். பாருங்கள், எங்கள் மாமியார் வந்து நார்மல் சப்பாத்திக்கே இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி பொருள் சேர்க்க மாட்டாங்க. வெறும் மாவு, நம்ம கோதுமை மாவு சப்பாத்தி செய்வோம் இல்லைங்களா, அப்போ மடிக்கிறது இந்த மாதிரி மடிப்பாங்க. பாருங்கள், இதுவும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தரட்டிடுவோம். பார்த்திங்கன்னா நான் ஒரே மாதிரி இருக்க மாதிரி, அதாவது எந்த சைட்லேயுமே வந்து ஒரு சைடு ஒரு மாதிரி ஒரு சைடு தடியாக இல்லாமல் கரெக்டாக இருக்க மாதிரி இந்த மாதிரி ஸ்கொயராக தரட்டிக்கோங்க. இப்போது நல்லா காஞ்ச பிறகு சிம்மில் வச்சுருங்க. இது பொறுமையாக ரோஸ்ட் பண்ணும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லா வரும். ஒரு சைடு கொஞ்சம் லைட்டாக பபுள்ஸ் வரும்போது அடுத்த சைடும் திருப்பிடலாம். சப்பாத்தி மாதிரியே தான் நம்ம சுட போகிறோம். பார்த்திங்கன்னா இது எல்லா சைடும் ரோஸ்ட் ஆகி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுத்தது சீஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம சீஸ் பராட்டா தான் சுட்டுட்ருக்கோம். சிம்மரில் இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எழும்பி பால் மாதிரி வரும், லைட்டாக செவந்துட்டு வரும், நல்லாவே வெந்து வரும். உங்களுக்கு வயிற்றுக்கு எதுக்குமே வந்து வலிக்காமல் இருக்கும். நல்லா சிம்மரில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். வெறும் பட்டரே போடணும்ல, நம்ம ஆயிலும் வேணால் கூட மிக்ஸ் பண்ணி கூட நம்ம செஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நான் ஆயில் கூட மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா செவந்து வரத்துக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்முடைய பால் பராட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.